சொந்தம் எது சொந்தம்?
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க.
ஈஸ்வரா, வீட்டில் மாப்பிள்ளை இல்லைங்களா?
இருக்காங்களே, இதோ கூப்பிடுறேன். மணி, லலிதா, இங்க வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்ன ஆபீஸ் போகலையா?
போகணும். நேற்று சாயந்தரம் வரும்போதே ஒன் ஹவர் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்தேன்.
வாங்க மாமா, வாங்க அத்தை. அகிலா வரல?
அகிலா வரேன்னு தான் சொன்னா. வீட்டில் யாரும் இல்லை, அதுதான் விட்டுட்டு வந்துட்டோம்.
லலிதா, உன்னை பார்க்க தான் வந்திருக்கோம். இப்படி வந்து உக்கார்.
பரவாயில்ல, நான் நிற்கிறேன்.
லலிதா, இங்க இருக்கிற அத்தனை பேருமே உன் மேல அக்கறை உள்ளவங்க தான். என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா, நாங்க தீர்த்து வைக்கிறோம்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லாமல எப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அனாவசியமா மாப்பிள்ளை கூட சண்டை போட்டு அவர் நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு ஏம்மா உன் பேரையும் கெடுத்துக்கிற? நேற்றுக்கு அண்ணி வந்து சொன்னதுல இருந்த எங்க மனசே சரியில்லை. நம்மக்கிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம், மானத்தோடவும் மரியாதையோடவும் வாழ்ந்துட்டு இருக்கோமா. அந்த பண்புக்கு மதிப்பு கொடுத்துதான் நம்மக்கிட்ட எதையும் பெருசா எதிர்பார்க்காம உன்னை தன்னோட மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
நிறுத்துங்க, என்ன சும்மா பேசிட்டே இருக்கீங்க? ஆசையா மகளை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். அவ்வளவு தூரத்துல இருந்து பஞ்சாயத்து பண்ணவா வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, பஞ்சாயத்து பண்ண தான் வந்திருக்கோம். நாங்கள் எல்லாரும் பேசி சமாதானப்படுத்தலைன்னா உங்க கதி என்ன ஆகும் தெரியுமா? எங்களை விட அகிலா புண்ணியம் கட்டிக்கிட்டா. மாப்பிள்ளை எடுத்த முடிவு பண்ணி நடந்தால் உன் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
என்னை அவமானப்படுத்தணும்னே முடிவு பண்ணிருக்கீங்களா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை வரும். ஆனா நமக்குள்ள இருக்கிற சண்டை உங்க அம்மானால எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு இப்படியே போச்சுன்னா ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். இன்னைக்கு அப்பா அம்மா வந்து அட்வைஸ் பண்ண மாதிரி ஊர்ல இருக்கிறவங்க உன் பொண்டாட்டி வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அது பரவாயில்லையா? பேசாம உங்க அம்மாவுக்கு ஒரு டண்டோரை வாங்கி கொடுங்க.
மணி, நிறுத்துறா. ரொம்ப நல்லா இருக்குடா நீ குடும்பம் நடத்துற விதம். பொறுமை இல்லாம அவ பேசுறதும், அதுக்கு பொறுமை இல்லாம நீ கையை வாங்குறதும் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறதாண்டா வாழ்க்கை. அதை விட்டுட்டு ஏட்டிக்கு போட்டியா மல்லு கட்டி நின்னா ஊர்ல எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க. சம்பந்தி, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை இல்ல, எங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதியே போயிடுச்சு.
சாரி மாப்பிள்ள, நாங்கள் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு லலிதான்னு ஒரு பொண்ணே இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிறோம். சாரதா, போகலாம்.
இப்போ உனக்கு நிம்மதியா இருக்கா? வீட்டுக்கு வந்த பெரியவங்களை இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டியே.
என்னை பாசத்தோட பார்க்க வந்திருந்தா நான் இப்படி நடந்துட்டு இருப்பேனா? ஏதோ கடமைக்குன்னு வந்திருக்காங்க.
ச்சே, உன் திமிருக்கு அளவே இல்லையா?
உங்களுக்கு என் திமிரு மட்டும்தான் தெரியுதுல, வேற எந்த காரணமும் தெரியல. நான் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், மெட்ராஸ் வேணாங்க, நம்ம பாம்பேக்கு திரும்பி போயிடலான்னு. யாராவது சொன்னா கேக்குறீங்களா? பாம்பேல இருக்கும்போது எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருந்தோம். நம்ம என்னைக்கு மெட்ராஸ்க்கு வந்தோமோ எல்லா சந்தோஷமும் போச்சு.
இங்க பாரு, பாம்பே டெல்லின்னு சுத்திட்டு இருக்க முடியாது. இனிமே இங்கே தான் இருக்க போறேன். எங்க அப்பா அம்மாவும் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ ஒழுங்கா குடும்பம் பண்ணா அமைதியா இருந்தாலே போதும், இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
மெட்ராஸ்ல வேலையில இருக்கிற வரைக்கும் தானே நீங்க இங்க இருப்பீங்க. அதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
ஐசி, அனுப்புங்க.
சார்,
வாங்க மிஸ்ஸஸ் மணிவாசகம், வாங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்களுக்கு தொந்தரவா இருந்ததுன்னா அப்புறம் வரேன் சார்.
நோ நோ, நான் தொந்தரவாகவே நினைக்கல. உங்களால் எவ்வளோ நேரம் பேச முடியுமோ பேசுங்க. ஆனால் ப்ளீஸ் உட்காந்து பேசுங்க.
Thank you.
Please.
உங்களை என் சகோதரனா நினைச்சு மனசுல இருக்கிற வேதனைய சொல்லலான்னு வந்திருக்கேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன். அகிலா மட்டும் மறுக்கலைன்னா நானும் உங்க குடும்பத்தில் இன்னைக்கு ஒருத்தராக இருந்திருப்பேன். எனக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் இல்லாமல் போச்சு. இருந்தாலும் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லுங்க,
என் ஹஸ்பண்டை பத்தி பேசுறதுக்கு தான் உங்ககிட்ட வந்தேன். நாங்க மெட்ராஸ் வந்ததுலேருந்து எங்க குடும்பத்துல நிம்மதியே இல்லை. அவர் பாம்பேல வேலையா இருக்கும்போது நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அந்த சந்தோஷம் இங்க வந்த உடனே பறி போயிடுச்சு.
ஏன், எதனால?
தெரியல, மெட்ராஸ் வந்ததுலேருந்தே மாமியார் மாமனாரால பிரச்சனை. பேரண்ட்ஸ் வீடு பக்கத்துலயே இருக்கிறதுனால அவங்களாலையும் பிரச்சனைங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
இந்த பிரச்சனையில நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவ முடியும்னு எனக்கு தெரியல.
முடியும் சார், நீங்க நினைச்சா உங்களால ஹெல்ப் பண்ண முடியும். அவருக்கு பாம்பேல இப்ப கூட வேலை ரெடியா இருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. நீங்க என்ன சகோதர மாதிரி நினைக்கிறதுல நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைங்க இருக்கு. அதை பார்த்து நாம பயந்துட்டா அப்புறம் நிம்மதியை வாழ முடியாது. உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அதை எப்படி சால்வ் பண்றதுன்னு முதல்ல பாருங்க.
என்ன சார் பிரச்சனையோட விபரீதம் தெரியாம நீங்க பேசுறீங்க? இப்படியே போனா என் வாழ்க்கையை நான் இழந்துருவேணும்னு பயப்படுறேன். எப்பவும் போல இல்லாம இப்போ அகிலா மேல அவர் அதிகமா அன்பும் பரிவும் காட்டுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது தப்பான உறவு இருக்குமோன்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க.
நீ என்னம்மா சொல்ற? எனக்கு தெரிஞ்ச மணிவாசகம் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அகிலா என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம்.
ஊர்ல இருக்கிறவங்க தான் அப்படிலாம் பேசுறாங்க. அவங்கக்குள்ள எந்த தப்பான உறவும் இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனா இனிமேலும் இந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் பயப்படுறேன். அவருக்கு பாம்பேல வேலை கிடைச்சிடுச்சுன்னா நாங்க எல்லாரும் அங்க போயிடுவோம். என் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல.
என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
Thank you sir.
சபிதா எங்க? கார் சத்தம் கேட்ட உடனே வாசலுக்கு வந்துடுவா. ஹாலுக்கு வந்தப்புறம் ஆளை காணோம்.
அம்மா இல்லைங்க, பெங்களூர் போயிருக்காங்க.
எங்க போயிருக்கா? பெங்களூருக்கா? என்கிட்ட கூட சொல்லாம ஏதாவது ஃபோன் வந்ததா?
இல்லைங்க, ரூமில் தான் இருந்தாங்க. நான் பெங்களூர் போகிறேன்னு புறப்பட்டு போயிட்டாங்க.
எப்போ வரேன்னு சொன்னா?
ஒன்றுமே சொல்லலைங்க.
சரி நீ போ.
என்னம்மா சபிதா, நீ மட்டும் வந்திருக்க, கார்த்திகையும் கூட்டி வந்திருக்கலாம்ல.
அவருக்கு ஏகப்பட்ட வேலைம்மா. நான் தான் அவரை வர வேணான்னு சொல்லிட்டேன், அதனால தான் வரல.
Good morning sir.
Good morning Vinod. அந்த எஸ்டேட் மேட்டரை நல்லபடியா தேத்திட்டீங்களா?
இல்லை சார், நாம கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். தமிழ்நாட்டிலேருந்து யாரோ ஒருத்தர் தான் அந்த எஸ்டேட்டை வாங்கியிருக்காராம். பத்து லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டாராம். இதுக்கு மேலே மறுத்து பேச ஒன்றும் இல்லைன்னு அந்த சேட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார் சார்.
தமிழ்நாட்டிலையா? யார் அது?
தெரில மேடம், அந்த லேண்ட் புரோக்கர் என் கூட தான் வந்திருக்காரு. ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் வேணா கேட்டுன்னு சொல்கிறேன் மேடம்.
கூப்பிடுங்க அவரை, என்ன ஏதுன்னு விசாரிப்போம். என்ன விலை கொடுத்தாவது அந்த எஸ்டேட்டை நம்ம வாங்கியே ஆகணும்.
சரி மேடம், நான் போய் கூப்பிட்டு வரேன் மேடம்.
அதான் வேற ஆள் வாங்கிட்டு தான் சொல்றாரே, அப்புறம் எதுக்குமா விசாரிக்கிற?
உனக்கு தெரியாதும்மா, அந்த எஸ்டேட்டை நம்ம வாங்கித்தான் ஆகணும்.
நாம பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சேட்டத்தை இன்னொருத்தருக்கு எப்படி விற்பான்? நம்ம கௌரவத்துக்காகவாது அதை நாம எப்படியாவது வாங்கித்தான் ஆகணுமா?
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம். ஏன்பா அந்த எஸ்டேட்டை வாங்கினது யாரு?
மெட்ராஸில் கர்நாடகா கிரானைட்ஸ் அண்ட் மார்வல்ஸ் கம்பெனியோட எம்டி தான் சார் அதை வாங்கியிருக்கார். அவர் பேர் கார்த்திக்.
சரி நீ போப்பா.
வரேன் சார்.
சபிதா, என்னம்மா அது? கடைசியில் நம்ம கார்த்திக்ல அதை வாங்கியிருக்கார் போல இருக்கு.
கேட்கும் போது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குப்பா.
அதுக்கு தான் நான் அப்பவே வார்ன் பண்ணேன். அடுத்த துணி கூட வக்கு இல்லாம நம்மக்கிட்ட தஞ்சம் புகுந்த மாப்பிள்ளைக்கு எங்கிருந்து அவ்வளோ பணம் வந்தது?
அவசரப்படாத பானுமதி, நம்ம ஃபேக்டரி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி மாப்பிள்ள அதை வேற யாருக்காவது வாங்கி கொடுத்துருக்கலாம் இல்லையா?
இல்லை சார், கார்த்திக் சார் அவர் பேரில் தான் வாங்கியிருக்காராம்.
இது மட்டும்தான் அவர் செஞ்ச ஊழலா, இல்லை இன்னும் நிறைய கொள்ளையடிச்சிருக்காரா? அதை முதல்ல விசாரிங்க.
சபிதா, எதுக்குமா அழற? அப்படியே மாப்பிள்ளை ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் விசாரிச்சு கண்டிச்சிடலாம்.
அவரை பத்தி கேள்விப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நான் எங்க ஏமாந்துடுவேனோன்னு ரொம்ப பயமா இருக்குப்பா.
சபிதா, மாப்பிள்ளைய பத்தி அப்படி என்னம்மா கேள்விப்பட்ட?
அப்பா, அவர் ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு பொண்ணை ட்ரை பண்ணிருக்காரு. அவளுக்கு இருபதாயிரம் ரூபாயில பட்டு புடவை வாங்கி கொடுத்திருக்காரு. அதை நான் அவளை நேர்ல போய் பார்த்து கேட்டேன்ப்பா. அவ பேர்ல எந்த தப்பும் கிடையாது. ஆனா இவர் தான் அவளை ட்ரை பண்ணிருக்காரு. இதோட என் வாழ்க்கையை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக அவர்கிட்ட கூட நான் சொல்லிக்காம பெங்களூர் ஓடி வந்துட்டேன்ப்பா. அவங்க அப்பா அம்மா பத்தி சொன்னது கூட எல்லாமே பொய்ப்பா. அவரோட பேரண்ட்ஸ் ரொம்ப நல்லவங்க தெரியுமாப்பா. அவரோட அப்பா அம்மா தங்க அகிலா எல்லாருமே ரொம்ப நல்லவங்கப்பா. ஆனா இவர் தான் அவங்கள நெருங்க விடாம பண்ணிட்டாருப்பா.
பாத்தீங்களா, பணத்தை பார்த்ததும் அவன் எப்படியெல்லாம் மாறி இருக்கான் பாருங்க.
ஆத்திரப்படாத பானுமதி, இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை, கொஞ்சம் பொறுமையா இரு. சபிதா, நீ உடனே மெட்ராஸ்க்கு போ. போய் நம்ம சீனியர் அக்கௌண்டன்ட் ரங்காச்சாரி இருக்கார் இல்லையா, அவரை உடனே யாருக்கும் தெரியாம என்னை வந்து பார்க்க சொல்லு.
அவர் இப்ப நம்ம ஃபேக்டரியில வேலை செய்யலப்பா. வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த விஷயத்தை கூட உங்ககிட்ட சொல்லாம கார்த்திக் மறைச்சிட்டாரு.
ராஸ்கல், ஆரம்ப காலத்துல இருந்தே நம்ம கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு நல்ல மனுஷனை வேலையை விட்டு துரத்திட்டானே. அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை, நாணயமான விசுவாசமான ஒரு மனுஷனை இப்ப எங்க போய் தேடுறது?
Good morning sir.
Good morning.
Sir, thousand C D players இன்னைக்கு பெங்களூர் போகுது. அது சம்மந்தப்பட்ட ஃபைல். நீங்கள் கையெழுத்து போட்டால் உடனே அனுப்பிடலாம் சார்.
அதுக்கு அவசரம் இல்லை, அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. உட்காருங்க.
சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
நேற்று நீங்க ஆஃபீஸ் விஷயமா விழுப்புரம் போயிட்டீங்க. உங்க ஒய்ஃப் லலிதா இங்க வந்தாங்க.
என் ஒய்ஃப் லலிதா இங்கே வந்திருந்தாளா? எங்கிட்ட எதுவும் சொல்லலையே.
வந்தாங்க. என்ன உங்க தங்க மாதிரி நினைச்சுக்கங்க சார்னு அவங்க சில பிரச்சனைகளை சொன்னாங்க. அதாவது உங்க ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ். எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இருக்குமான்னு நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண பார்த்தேன். பட் அவங்க சொல்றதுலையும் சில நியாயம் தர்மம் இருக்குன்னு நான் யோசிச்சப்போ எனக்கே தெரிஞ்சுது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
சாரி சார், அவ என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். என்ன அவமானப்படுத்தணுங்கிறக்காக எனக்குன்னு வந்து வாச்சிருக்கா. இடியட்.
இதை நீங்க அவமானமா நினைக்க வேண்டியதில்லை மணி. என்னையும் உங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சுக்கோங்க. பாம்பேல இப்ப கூட உங்களுக்கு ஒரு வேலை ரெடியா இருக்காமே.
சார் ப்ளீஸ், நம்ம ஆஃபீஸ் விஷயத்தை மட்டும் என்கிட்ட பேசுங்க. என்னோட பர்சனல் விஷயம் வேண்டாம். தயவு செஞ்சு எங்கள் குடும்ப பிரச்சனையில தலையிடாதீங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க மணி. என்ன ஒரு நல்ல நண்பன்னு கூடவா எடுத்துக்க மாட்டீங்க? என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் பாம்பேல கம்பெனி வச்சிருக்கான். அவன்கிட்ட வேணா இன்னைக்கே பேசுறேன். சாதாரணமா யாருக்குமே அட்வைஸ் பண்ணா பிடிக்காது. நான் உங்ககிட்ட பேசுறத அட்வைஸை எடுத்துக்க வேண்டாம், நல்ல ஆலோசனையை எடுத்துக்கங்க, அது போதும்.
தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு உங்கள் அட்வைஸ் வேணாம், ஆலோசனை வேணாம். என்னோட பர்சனல் விஷயத்தில் நானே ஒரு நல்ல முடிவு எடுத்துக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு முடிவு தான் சார் இருக்கு. என் வேலையை நான் ராஜினாமா பண்றேன்.
என்ன மணி இது, சின்ன விஷயத்துக்கு இந்த அளவுக்கு எமோஷனல் ஆகுறீங்க?
எனக்கு இது சின்ன விஷயம் இல்லை சார். எப்போ என்னோட மனைவி நான் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து என்னை பத்தி புகார் பண்ணாலோ அப்போவே என்னோட மான மரியாதை எல்லாமே போச்சு. இதுக்கு மேலே இந்த வேலையில கண்டினியூ பண்றது எந்த விதத்துலையும் எனக்கு நியாயமா படல. இந்த நிமிஷத்துலேருந்து நான் அந்த வேலையில இல்லை.
வாங்க மாப்பிள்ள. மா சேர் எடுத்து போடுமா. என்ன மாப்பிள்ள, அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா.
இந்த பக்கமே வர்றதில்ல அவங்க.
அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும்.
கொஞ்சம் தள்ளிக்கங்க.
என்ன மாப்பிள்ள ஒரு மாதிரி இருக்கீங்க?
மாமா, நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் மாமா.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் அத்தை.
என்ன மாப்பிள்ள இது, நல்ல வேலை நல்ல சம்பளம் சொல்லிட்டு இருந்தீங்க, எதுக்காக ரிசைன் பண்ணிட்டீங்க?
என்ன புதுசாக இருக்க போகுது, நம்ம லலிதா தான் காரணம்.
என்ன சொல்றீங்க?
என்னோட நேரமா இல்லை அவளோட கெட்ட நேரமான்னு தெரில. போக போக அவளோட குணம் மோசமாயிட்டே போகுது. எங்கள் குடும்ப பிரச்சனையை வேற ஒரு கோணத்தில் ஆஃபீஸில் போய் சொல்லியிருக்கா. மதன் என்னை கூப்பிட்டு விசாரிச்சார். என்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வச்ச மாதிரி கேள்வி கேட்டார். ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
அந்த அளவுக்கு அக்காக்கு ஏன் இடம் கொடுத்தீங்க?
என்ன பண்ணுறது அகிலா, எவ்வளோ சொல்லியும் அவளை திருத்த முடியல. ஒரு பொண்ணை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு மோசமானவனா நான் மாற விரும்பலை. என்ன செய்ய முடியும்?
இருக்கிற பிரச்சனை என்னன்னு மதனுக்கு ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும்
இல்லை மாமா, நம்ம குடும்ப கௌரவம் ஆஃபீஸ் வரைக்கும் போனதுக்கப்புறம் என்னால் எப்படி அங்கே வேலை செய்ய முடியும்? அதான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்.
இப்படி ஒருத்தியை பெத்ததுக்காக நான் வெக்கப்படுறேன். அவ வரட்டும் மாப்பிள்ள, நான் கேட்கிறேன்.
வேண்டாம் அத்தை, என்னோட பிரச்சனைக்காக நீங்கள் அவகிட்ட போய் அவமானப்பட வேண்டாம். நானே பார்த்துக்கிறேன். பயப்படாதீங்க மாமா, உங்கள் பொண்ணை நான் தள்ளி வச்சிட மாட்டேன். மாமா, நான் எது செஞ்சாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு பாதகமாக அமையாது. என் பிரச்சனையை நானே சால்வ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
மெட்ராஸ்ல அவ்வளோ ஈஸியா வேற வேலை கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும் அகிலா. என் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் மறுபடியும் பாம்பே போக போகிறதில்ல.
எந்த நேரத்தில் நீங்கள் மெட்ராஸ் வந்தீங்களோ தெரியல மாப்பிள்ள, வந்ததுலேருந்து உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது.
பாம்பேயில் மட்டும் என்ன, லலிதா திருந்தியா இருந்தா இங்கே நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியுது. மாமா, வேலையை ரிசைன் பண்ணிட்டதுனால குவார்ட்டர்ஸை ஒரு வாரத்தில் காலி பண்ணி தரணும். எனக்கு ஒரு நல்ல வீடாக வாடகைக்கு பார்த்து கொடுங்க. இந்த ஏரியாவில் வேண்டாம் மாமா.
சரி மாப்பிள்ள, உடனே பார்க்குறேன்.
சரி மாமா, நான் புறப்படுறேன்.
இருங்க தான் காஃபி போட்டு தரேன்.
இல்லை அகிலா, இப்போ தான் சாப்பிட்டேன். வரேன் மாமா.
ம்.
வரேன் அத்தை.
ம்.
Okay, will meet later. Bye.
என்னங்க, சபிதாவுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டாச்சா?
இல்லைம்மா, இனிமே தான் மேனேஜர் போக போறார்.
அப்போ எனக்கும் போட சொல்லுங்க. நானும் சபிதா கூட மெட்ராஸ் போய் அங்கே தங்கணும்.
இப்போ நீ எதுக்குமா மெட்ராஸ் போகணும்? நீங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அப்பா, அம்மாவும் கொஞ்ச நாள் என் கூட இருக்கட்டுமே, எனக்கும் துணையா இருக்கும் இல்லையா?
நம்ம மாப்பிள்ளை எப்ப தப்பான ரூட்ல போக துணிஞ்சிட்டானோ அப்பவே அவன் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சுங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம பொண்ணை கொலை பண்ண கூட தயங்க மாட்டான்.
இல்லம்மா, அவர் அந்த அளவுக்கு கெட்டவர் இல்ல. அவருக்கு பணத்தாசை தான் அதிகம். மத்தபடி என் மேல அன்பா தான் இருக்காரு.
என்ன சபிதா இப்படி பைத்தியக்காரியா இருக்கியே? ஏற்கனவே தற்கொலை முயற்சி பண்ணி தான் இப்படி ஏமாந்துருக்க, இன்னும் அவனை நம்பிக்கிட்டு இருக்கியே.
பானுமதி, இப்படி பேசி பேசி அவளை டிஸ்டர்ப் பண்ணாத. நீ மெட்ராஸ் போறதை பத்தி எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா அங்க போய் ஏதாவது எமோஷனலா பேசி காரியத்தை கெடுத்துறாத.
இல்லைங்க, நம்ம பொண்ணு முக்கியம்னு நான் யோசிச்சேன். நானும் அவ கூட போய்தான் ஆகணும்.
சரி, அப்படின்னா நானும் உங்களோட மெட்ராஸ் வந்து உங்களை விட்டுட்டு வரேன்.
சார், நீங்கள் எதையாவது யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை எதையாவது நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? காலையிலேருந்து பார்க்குறேன் சார், உங்கள் முகத்தில் ஒரு கலையே இல்லையே. ரொம்ப பர்சனல்னால் எங்கிட்ட சொல்ல வேணாம் சார்.
சே சே, என்னை பற்றின எல்லா விஷயம்தான் உனக்கு தெரியுமே ஸ்ரீநாத். ஒன்றும் இல்லை, என் ஒய்ஃப் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் பெங்களூர் போயிட்டா. அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
அவங்க அப்பா கிட்ட இருந்து அவசரமாக வர சொல்லி ஏதாவது ஃபோன் வந்திருக்கும். என்னவோ ஏதுன்னு பயந்து போய் அவங்க போயிருக்கலாம்.
என்ன நீ, அவளுக்கு வந்த ஃபோன் எனக்கு வந்திருக்காதா? நான் வேலைக்காரிக்கிட்ட விசாரித்தேன், ஒரு மாதிரி மூட் அப்செட்லேயே இருந்திருக்கா. என்னை பற்றின எல்லா விஷயமும் அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்கு.
சார், நீங்கள் தேவையில்லாத மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க சார்.
இல்லை ஸ்ரீநாத், அகிலா இங்கே வந்துட்டு போனது, அர்ச்சனாவுக்கு நான் வாங்கி கொடுத்த புடவையை பற்றி என் ஒய்ஃப் சபிதா விசாரித்தது, இப்போ திடீர்னு பெங்களூர் கிளம்பி போனது, இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ஏதோ சிக்கலில் மாட்டி போனோன்னு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்.
சார், நான் உங்களோடு இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதை விடுங்க சார். அதை விட முக்கியமான விஷயம், நம்ம ரங்காச்சாரி சீட்டுக்கு அருமையான பொண்ணை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் சார். காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், கம்ப்யூட்டர்னு கண்டதெல்லாம் படித்து வச்சுருக்கா சார். ரொம்ப பிரில்லியன்ட் கேர்ள். அது மட்டும் இல்லாமல் இப்போ மல்டிநேஷனல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா சார். சார், அவளை எப்போது மீட் பண்ணுறது?
அது எல்லாத்தையும் விடியா, ஆள் எப்படி?